ஏம்பல நேத்து உங்ககிட்ட நெல்லு போட்ட ரூபா கொடுத்தனே, பத்திரமா வச்சிருக்கே இல்லையா? இந்தா அதை கொஞ்சம் இங்க கொடு.
ஏன் மனுஷா, முதல்ல இந்த பணத்தை புடி நீரே. என்னமோ இந்த பணத்தை கொடுத்துல இருந்து பணம் எங்க பணம் எங்க நச்சரிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க. இந்தாங்க இந்தாங்க, இதை வச்சிருக்க. ஒரு ரூபா குறையாம அப்படியே நீங்க கொடுத்தது கரெக்டா தான் இருக்கு, வாங்கிக்கோங்க.
எப்படி என்னட்டி கோச்சுக்கிறேன்? இந்தா நீ 4 இடத்துக்கு போவ வருவ, இது நிதானமா ஒரு இடத்துல வப்பியா என்னன்னு தெரியல. அதான் ராசாத்தி பிள்ளைகிட்ட கொடுத்து வச்சிருந்தா இந்த பீரோல கொண்டு பத்திரமா வச்சு போட்டோம், அதுக்கு தான் கேட்டேன்.
சரியா சரியா, நான் இப்ப என்ன கேட்டுவிட்ட உன்னைய? சரி குடு குடு, உன் மருமக கிட்ட கொடுத்து பத்திரமா வச்சுக்கோ. ஏயா நான் ஒன்னு சொல்றேன், உனக்கு கூறு இருக்கா இல்லையா? 50 ரூபா வச்சிருக்கியே, கொண்டு போய் இந்த பணத்தை நம்ம ரெண்டு பேர் பேர்லயும் பேங்க்ல போட்டு வச்சுக்கிட்டா என்ன? நாளைக்கு பிள்ளைகளுக்கு ரெண்டு பேருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்துக்க போதுவே. யார் எப்ப எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது. நம்ம கிட்ட ரூபா இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மரியாதை, புரியுதா என்ன?
அப்படி என்னட்டி நம்ம மருமக செய்ய போறாங்க? இந்த கொண்டு போய் கொடுத்து வச்சிருமா, நாளை பண்ண வாங்கிக்கிறேன்னு சொன்னா திரும்ப கொடுக்கத்தான் போறாங்க.
என்னமோ பண்றீரு, எனக்கு நீ பண்றதெல்லாம் எதுவும் பிடிக்கல. வீட்டுல மகஹரின்னு ஒருத்தி இருக்கா, அவளையும் நாம வீட்டோட வச்சிருக்கோம். இந்த எல்லாத்தையும் ரூபாயை கொண்டு போய் கொண்டு போய் மருமக கிட்ட கொடுத்தா அவ நாளை பண்ண என்ன நினைப்பா? நம்ம அப்பாவை பாரு, நம்ம அப்படியே அம்போடும் தண்ணி தெளிச்சு விட்டு போட்டாரு, எல்லாத்தையும் அண்ணனுக்கே சேர்க்கிறாருன்னு எதுவும் சொல்ல மாட்டா.
என் பிள்ளையெல்லாம் அப்படி கிடையாது டி, அவ அப்படியெல்லாம் சொல்ல மாட்டா. அவ பத்திரமாத்து தங்கம், அதுக்காண்டி தானே அதுக்கு தங்கமயிலுன்னு பேர் வச்சிருக்கோம்.
குடும்பம் பிரியாம உடையாம இருந்தா போதும் எனக்கு, வேற ஒன்னும் தேவையில்லை.
அம்மாடி குடிக்க கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்துருவாமா.
ஆத்தா எனக்கு கொஞ்சம் மோர் கலக்கி எடுத்துட்டு வா. ஏன்தா என்னைய கூப்பிட்டீங்க? காதுல சரியா விழல, பாத்திரம் ரெண்டு கிடந்ததா அதான் கழுவிட்டு இருந்தேன், தண்ணி சத்தத்துல எதுவும் கேட்கல. என்ன சொன்னீங்க? உன் மாமனார் தான் கூப்பிட்டாரு, என்ன ஏதுன்ட்டு கேளு.
அம்மா இந்தாப்பா, இந்த பணத்தை கொண்டு போய் பீரோல வை, நான் நாளை நல்ல வாங்கிக்கிறேன். என்ன?
ம் சரிங்க மாமா, கொடுங்க.
கொண்டு போய் போட்டு பத்திரமா வைமா. என்ன?
சரிங்க மாமா, சரிங்க மாமா.
குடிக்க கொஞ்சம் துணி தண்ணி கொண்டு வரியா?
இத்த நீங்க என்னமா கேட்டீங்க போல? அம்மாடி மோர் இருந்தா குடுமான்னு கேட்டமா. இந்த கலக்கி தான் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன் இருங்க.
அம்மாடி ராசாத்தி.
பா எப்ப வாங்கப்பா. எப்ப என்னப்பா இம்புட்டு தூரம்? அட யாரு அண்ணனா? வாங்க வாங்கண்ணே வாங்க. என்ன ராசாத்தி அந்த வீட்டுக்கு அனுப்பி விட்டதோட சரி, அதோட பிள்ளையே மறந்தாச்சு போல இருக்கு.
எனக்கு என்னமா கவலை இருக்கு, என் பிள்ளைய பாத்துக்கதான் நீங்க இருக்கீங்களே, அதனாலதான் இந்த பக்கம் அவ்வளவா வரதில்ல. அது மட்டும் இல்லாத வேலை வித்துன்னு நிறைய சோழி கிடக்கு. சரி அதை விட்டு விட்டு எங்க வர்றதுன்னு சொல்லிட்டு தான் வரல.
உடம்புலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆளே இழைச்ச மாதிரி இருக்கீங்களே. இந்தா இங்கேயே வந்து ஒரு 10 நாள் தங்கி இருந்துட்டு போங்கன்னு சொன்னா காதுல வாங்க மாட்டேங்கிறீங்க.
அப்பா உட்காருப்பா, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன், உட்காரு. எம்பிட்டு நாள் ஆச்சு தெரியுமாப்பா உன்னைய பார்த்து. சாப்பிட்டியாப்பா எதுவும்? பாப்பா வந்து சாப்பிடுப்பா முதல்ல.
இந்த பழைய கஞ்சி இருந்ததுமா, இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன். நீ போய் வேலையை பாரு போ. ஏதோ மாமா கிட்டயும் அத்துக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருந்த போல இருக்கு. அவங்களுக்கு என்ன எது வேணும்னு கேட்டு செய்தாயே. இந்த பாருமா, அவங்க ரெண்டு பேரும் தான் உனக்கு கடவுள். என்ன நான் சொல்றது புரியுதா? உனக்கு வாழ்க்கையை கொடுத்தவங்க யாரு? அவங்கதான். எந்த காலத்துலயும் அவங்களுக்கு நீ எந்த கெடுதலும் செஞ்சிடக்கூடாது. நீ சாகுற வரைக்கும் அவங்களுக்கு நன்றியோட இருக்கணும். புரியுதா என்ன?
என்னண்ணே இது, என்னமோ பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, அப்ப இப்பன்னு பிள்ளைய வந்து பார்க்க முடியல. அத பாக்குறப்ப பிள்ளைக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லிக்கலாம் இல்லையா?
சரி வாங்க, அப்படி வந்து உட்காருங்க. அம்மா போமா, கோழிக்கிட்ட இருந்து எடுத்து அடிச்சு ஆக்கி அப்பாவுக்கு சாப்பாடு கூட.
ஆ சரிங்க மாமா சரி.
என்ன வேலை நடக்குது இப்ப? இந்த பெரியவருக்கு பணமெல்லாம் கொடுத்தாச்சா?
புண்ணியம் மாதிரி ஒரு பிள்ளைய பெற்றிருக்கீங்க. கடவுள் புண்ணியத்துல அந்த மகராசன் என் வீட்டுக்கு வந்து எல்லா கடனையும் அடிச்சு விட்டுட்டாரு. கல்யாணத்துக்குன்னு வாங்கின பணத்தையும் கொடுத்து விட்டாரு. மவன் தான் எனக்கு சாமி. அவரை என் மருமவன்னு சொல்றதை விட மவன்னு சொல்றதுதான் முறையா இருக்கும். ஏன்னா இம்புட்டு தூரம் யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. என்னை எந்த ஒரு வேலை வித்துக்கும் அனுப்பாத, என்னை உட்கார வச்சு மாசத்துக்கு மாசம் எனக்கு வேணுன்றதை வாங்கி கொடுத்து நான் வாங்கின கடனையும் அடைச்சு என் உடம்புக்கு செலவையும் பார்த்து அப்பா எம்புட்டு சிரமப்படுறாரு தெரியுமா தம்பி. என்னால அவருக்கு ஒரு ரூபா பிரயோசனம் இல்ல.
அதனால இப்ப என்னங்க இருக்கு? எனக்கு முடியலன்னா பார்க்க மாட்டேனா? அந்த மாதிரிதான் நீங்க.
வாங்க சித்தப்பா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வா தம்பி, வா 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 வா. எப்பா தம்பி யாருன்னு சரியா தெரியல. ஆனா தம்பியை பாத்திருக்கேன் பலவாட்டி.
அட என்ன நீங்க, என் வீட்டு ஆசை மருமவன். எப்பா வேலை எதுவும் கோச்சிக்காதப்பா, அவரு அவ்வளவா இங்க வந்தது கிடையாது. நீனும் வேலை வேலைன்னு வெளியூருக்கு போயிடல, அதனால பார்த்தது இல்லப்பா. இதுதான் நம்ம ராசாத்தியோட அப்பா.
சரிங்க மாமா, சரிங்க மாமா. இப்ப என்ன இருக்குதுல? எனக்கு தான் சித்தப்பா அடையாளம் தெரியுதுல. இருக்கட்டும் இருக்கட்டும். எங்க என் செல்லக்குட்டி ஆளை காணோம், எங்க இருக்கா?
இங்கதான் எங்கேயாவது இருப்பா தம்பி. இருங்க கூப்பிடுறேன். ஏ தங்கம், மாப்பிள்ள வந்திருக்காருடி.
அவ கிடக்குற விடுங்க எத்த. எங்க என் தங்கச்சியை காணோம்?
என்ன இந்தா தோ வந்துட்டோம்ல. என்னண்ணா வாரிகன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. சொல்லிருந்தீங்கன்னா எதுவும் உங்களுக்கு பெசல செஞ்சு வச்சிருப்போம்ல.
என்னம்மா நான் வர்றது தெரியாதா? தங்கமயில் கிட்ட தான் 4 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டேனே. எப்படி நான் வீட்டுக்கு வருவேன் வீட்டுக்கு வருவேனே, அவ எதுவும் சொல்லலையா?
இல்லண்ணா எதுவும் சொல்லலையே தங்கம். சரி சரி இருங்க, அப்பா வந்தாருன்னு சொல்லி கோட்டி அடிச்சு குழம்பு தான் வைக்கிறேன், சாப்பிடலானே.
ஏம்பல அதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம். நீ முதல்ல தம்பிக்கு சாப்பாட்டு கொடு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். பொறவு வார என்ன?
என்ன சித்தப்பு வந்ததும் கிளம்பிட்டீங்க? இருங்க,
தங்கச்சி தான் கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறேன்னு சொல்லிருக்குல, சாப்பிட்டுட்டு போங்க. இல்ல தம்பி, ஒரு வேலையா அந்த பக்கம் வந்த, சரி பிள்ளைய பார்த்து தான் ரொம்ப நாளாகுதுன்னு சொல்லி பாக்குறதுக்கு வந்தேன் தம்பி. நான் இன்னொரு நாள் வரேன். வரும்பொழுது வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்திருக்கேன். அப்படி புள்ள வீட்டுக்கு வரக்கூடாது இல்லையா? நான் போயிட்டு எதுவும் பொருள் கிருள் பண்ட கண்ட வாங்கி எடுத்துட்டு வரேன் தம்பி. அட கடவுளே, என்னடா இது? அப்ப நானும் அந்த வீட்டு பக்கம் தலையை வச்சு கூட படக்கூடாது போலயே. ஏத்தா இத்தனை வருஷத்துல என்னைக்காவது ஒரு நாள் ஒரு குச்சி மிட்டாயி இல்ல ஒரு குருவி ரொட்டி நான் ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேனா உங்களுக்கு? என் பிள்ளைக்கு கூட ஒண்ணும் வாங்கி கொடுத்ததுல. சித்தப்பா என்னன்னா இப்படி பேசுறாரு சாட்டம்.
ஏன்னா அவரு பெரிய மனுஷரு, அவருக்கு நல்லது கெட்டதுன்னு தெரியும். நீ ஒன்னும் இல்லாத வெண்ண பையன், உனக்கு என்னடா தெரியும் வெறும் பையல.
என்ன மாமா மனசுக்குள்ள ஏதோ மணமணங்கிறீங்க போல.
அது ஒண்ணும் இல்லப்பா தம்பி, நம்ம வீட்டுல என்ன இருக்கு? நீங்க 4 இடத்துக்கு போறீங்க வரீங்க, வீட்டுக்கு வர்றதே பெருசு. அதனாலதான் தம்பி இப்ப நீங்க வாங்கிட்டு வரலன்னு யாரு கேட்டா? இந்த வீட்டுல என்ன பிள்ளைக்கு வாங்கி படவா ஆள் இல்ல. அதான் என் மாவா இருக்கா, மரும பிள்ளை இருக்கு, அவங்க இருக்காங்க. எது கேட்டாலும் பிள்ளைக்கு இருந்தா என்ன உடனே வாங்கி கொடுத்துறாங்க. என் மாமா அவ பிள்ளைகளுக்கு கூட வாங்கி தரானா இல்லையான்னு தெரியல. உன் பிள்ளைய தான் செல்லமா தங்கமா தூக்கி வளர்க்குறேன்.
அது தெரிஞ்சுதானே இம்புட்டுனால என் பொண்டாட்டியும் என் பிள்ளையும் நான் இந்த வீட்லயே பத்திரமா பதுக்கி வச்சுட்டு போறேன். சரிம்மா சமந்தி, நான் வாரேன். என்ன
இப்ப ஒரு வாளியில எது குழம்பு போட்டு தரம்பா எடுத்துட்டு போப்பா. என்னம்மா இதை கேட்டுக்கிட்டு நிக்கிறேன்? போ போட்டு கொடுத்து அனுப்பு. ஏங்க இந்த அண்ணனுக்கு எதுவும் செலவுக்கு 1000 2000 கொடுத்து அனுப்புங்க.
ஆமாடி ராசாத்தி, நாங்க என்னுடைய பட்டாப்பட்டி கிடக்குமா, அதுல 1000 ரூபாய் போல பணம் இருக்கு, அப்பாட்ட கொடுத்து அனுப்பு.
இந்த என் பங்குக்கு நானும் ஒரு 200 ரூபா தரேன், வச்சுக்கிட்டு வெத்தலை பாக்கு வாங்கி போட்டுக்கனே.
எதுக்கு இம்புட்டு ரூபா? அதெல்லாம் வேண்டாம். அதுக்குதான் என் மருமகன் வந்து வந்து கொடுத்துட்டு போறாருல, அதுவே போதும். கொடுக்குற பணத்தையே என்னால செலவு பண்ண முடியல, நீங்க வேற எதுக்கு?
அதை வச்சுக்கிட்டு எதுவும் செலவு பாருங்க. இதை எதுவும் நல்ல பண்டம் எதுவும் வாங்கி சாப்பிடுங்க. உடம்பு பாருங்க, ஆள் இழைச்சு போயிட்டீங்களே. இப்படி எடுத்து கொடுமா.
இப்ப மாமா தான் குடுக்கறாருல்ல, வாங்கிக்கப்பா.
நான் வாரேன் தம்பி, வாரேன்பா.
ஆ சரிங்க சித்தப்பா, பாத்து பாத்து பாங்க. நான் வீட்டாட வந்து உங்களை பாக்குறேன். என்ன இப்ப கையில எதுவும் ரூபா எடுத்துட்டு வரல, எல்லாமே ஏடிஎம் கார்டா தான் இருக்கு. சித்தப்பா கூகுள் பே வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு கூட ஒரு 2000 ரூபாய் போல பணம் போட்டு விடுறேன். என்ன மாமா என்னாச்சு? அது ஒண்ணு இல்லப்பா, வாய்க்குள்ள கொசு போயிடுச்சு. அதான்.
சரிப்பா தம்பி, நான் கிளம்புறேன். ஏமா பாத்துக்கோங்க பிள்ளைய, சரியா? ஏன் எதுவும் உங்களை நொடிச்சா கூட கொஞ்சம் பார்த்து. அம்மையில வேற பார்க்கவே இல்லை. பிள்ளை எங்க இருக்கா?
பக்கத்து வீடு வரையும் போனா என்ன ஆளை காணோம்.
சரி பிறகு வந்தா நான் பிள்ளைக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து பாத்துக்கிறேன். என்ன, நான் வரேன்.
நான் போய் அப்பாவை அனுப்பி வச்சுட்டு வரேன்.
ஆமா நான் போயிட்டு உள்ள தங்கமயில பாக்குறேன். அடியே பாத்தியா பாத்தியாடியே, உன் மருமவனுக்கு எகத்தாளத்தை 10 ரூபா சம்பாதிக்க துப்பு இல்ல, ஊர் ஊர் ஊரா சுத்திக்கிட்டு கிடக்குறான். ஆனா பாரு தினுச என்னத்த சொல்ல, சொந்தக்கார பையெல்லாம் போயிட்டான், அதனால எதுவும் கேட்க முடியல. உன் மவங்காரன் தான் ஏதாவது கேட்பான்னு பார்த்தா அவனும் கேட்க மாட்டேங்கிறான்.
என்கிட்ட எதுக்கு மல்லு கட்டிக்கிட்டு வாரீங்க? நீங்க தானே உங்க மவளுக்கு அவனை கல்யாணம் கட்டி வச்சீங்க. வாலும் மண்டையும் பேண்டும் சொக்காவும்.
மருமையனை பார்த்தா உனக்கு சிரிப்பு அப்படியே பல்லு 32 தெரியுது போல இருக்கு.
உங்களுக்கு ஒரு வேலை பழப்பு இல்ல.
கட்டி போற கடவுளே, இந்த விளங்காதவனை வீட்டுக்கு மருமவனா கொண்டுட்டு வந்ததுக்கு என் மவ வாழ வட்டியாவே கடந்திருக்கல.
வீட்டுல ஏசின்னு ஒண்ணு வாங்கி மாட்டம் பிறகுதான் வீடு வீடா தெரியுது. இவ்வளவு நாள் இந்த வீட்டுக்குள்ள செத்த நேரம் நிக்க முடியுமா? இப்ப பாரு, அப்படியே குளு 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 குளுன்னு காத்தடிக்குது. இன்னும் அதை சிரிக்கி வல ஏசி, பிரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்கி போட்டு வச்சிருக்காளவே. ஆனா என்னைய பாத்தியா? இனிமே இந்த கோபால நம்பினா ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் ஆகாது. மாசத்துக்கு 2 குழு எடுக்கிறோம், வீட்டுக்கு தேவையான அவ்வளத்தையும் வாங்கி போட்டாரோ. கிழவி, ஏ கிழவி. என்னம்மா வசந்தி, சொல்லுமா, என்ன வேணும்? நல்லா சில்லுனே ஆப்பிள் ஜூஸ் ஒண்ணு போட்டு எடுத்துட்டு வா. என்னம்மா இது இவ்வளவு சில்லு சில்லு சில்லுன்னு காத்தடிக்குது? இதெல்லாம் நீ முன்ன பின்ன பாத்திருந்தா தானே என்னன்னு தெரியும். இதான் ஏசி. இந்த ரூம்குள்ள நீ வரவே கூடாது, சரியா? இனி நான் உன்னை கூப்பிட்டா வெளியே இருந்துதான் என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்கணும். என்னது ஏசியா? ஏம்மா என்ன காய்ச்சி வந்துரும் போல இருக்கு, காத்து அடிக்கிறது பார்த்தா. பிள்ளை எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளா இருக்கு. என்னம்மா இது, இதை வாங்கி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு? அதான் பேன் இருக்கு, நாலா பக்கமா ஜன்னல் இருக்கு, அது திறந்து விட்டா இதோட நல்ல காத்து அடிக்கும். 3 ரூபாயை கொடுத்து இதை வாங்கி வச்சுக்கிட்டு எதுக்குமா காசை கையாக்குற? ஏய் இங்க பாரு கிழவி, இதெல்லாம் நீ பேசக்கூடாது. இது என்ன ஓமாவா சம்பாத்தியத்திலே வாங்குனது? நானா வாங்குனது, சரியா? அடுத்த வீட்டெல்லாம் போய் பாரு, என்ன ஒரு ஆடம்பரமா இருக்காளுவே. ஆனா இந்த வீட்ல ஒண்ணும் கிடையாது. இல்ல என் தலை எழுத்து. கோபாலு பொறி உருண்டையை வாங்கி கொடுத்து இனி ஏமாத்தி கழுத்துல தாலியை கட்டிவிட்டாரு. அதுக்காண்டி அவரு என்ன சொன்னாலும் காதுல வாங்கிக்கிட்டு நான் அப்படியே இருப்பனா என்ன? இதுவே நான் லவ் பண்ண நட்ட பண்ண கல்யாணம் பண்ணியிருந்தா என் ரேஞ்ச் எப்படி இருந்திருக்கும்? நீயும் உன் மௌனம் சேர்ந்துதான் என் வாழ்க்கையே வீணாக்கிட்டீங்க. இதுக்காக காலம் முழுக்க நீங்க கண்ணீர் வடிச்சுதான் ஆகணும். போ, போய் ஆப்பிள் ஜூஸ் போல எடுத்துட்டு வா. நடந்து முடிஞ்சதெல்லாம் எதுக்குமா இப்ப பேசிக்கிட்டு இருக்க? சின்ன வயசுல இருந்து அவனுக்கு நீனா அவ்வளோ பிரியம், அதனால தானே ஆசைப்பட்டு உன்னைய கல்யாணம் கட்டிக்கிட்டான். என்னதான் அவன் நிறைய காசு பணம் சம்பாதிக்கலனாலும் உனக்கு தேவையானதை வாங்கி கொடுக்குறான்ல, உன் மேல உயிரா இருக்கான்ல, அதை விட வேற என்னடி அம்மா வேணும் ஒரு பொண்ணுக்கு?
உயிரா இருந்தா மட்டும் போதுமா? அதை வச்சு என்ன பண்றது? பாசத்தை வச்சு ஒரு கிலோ வெங்காயமும் தக்காளியும் வாங்க முடியுமா என்ன? காசு பணம் நகை நட்டு இருந்தாதான் மறுவாத. அடுத்த வீட்டுக்காரவுல பாரு எப்படி இருக்காளுவ. எனக்குன்னு வந்து வாச்சிது பாரு. போ, நான் இன்னும் கொஞ்ச நேரம் இந்த ஏசி ரூம்ல இருந்தேன் அப்புறம் உனக்கு காய்ச்சல் வந்துரும். 4 நாளைக்கு படுத்துக்குவேன், எல்லா வேலையும் என் தலையில வந்து விடிஞ்சிரும். போ போ போ, இனி இந்த ரூம் பக்கமே வராத. நீ என்னைக்குதான் திருந்த போறியா எனக்கு ஒண்ணும் புரியல. காசு பணம் காசு பணம்னு நீ அலையிறதுக்கு பாரு. ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு, ஒரு மனுஷனுக்கு ஒரு சொல்லு. நீ சூடு பட்டாதான் திருந்தவன, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? ஏசிலே பிறந்து வளர்ந்தவ போல இருக்கு இவ. ஏசி வாங்கி வச்சிருக்கா ஏசி. ஹலோ மலே, என்னடி செய்யற? இப்படி சித்த என் வீட்டுக்கு வந்துட்டு போயேன். குழம்புல எதுவும் வேணாம் மலே. இன்னைக்கு என் வீட்டுல என் மாமியாரு காட்டு பக்கம் போனுச்சு, ஒரு சிங்கம் வந்தது போல இருக்கு. அதான் அப்படியே அடிச்சு கொண்டு வந்து குழம்பு வைக்கிறோம்னு சொன்னுச்சு. நான் சரிங்க தண்ணி இப்பதான் அனுப்பி விட்டேன். டே வா வா, உனக்கு ஒண்ணு சர்ப்ரைஸ் காமிக்கணும். அடுத்து யாருக்கு போன் பண்ணலாம்? ராசாத்திக்கு போன் பண்ணி சொல்லி வர சொல்லலாம். நாமளா போய் சொன்னா எவ்வளவு நம்ப மாட்டா. அவ்வளோலாம் வந்து கண்ணால பார்த்தாதான் நம்ம வீட்டுல ஏசி இருக்குன்னு நம்புவாளுவே. நம்ம தெருவுல எவ வீட்லயும் ஏசி கிடையாது. எல்லாம் சிரிக்க வேணும் ஓசியில ஏசி காத்து வாங்க என் வீட்டுக்கு தான் வருவாளுவே. ஐயோ எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சீக்கிரத்துல இன்னும் 4 குழுவை வாங்கி fridge, washing machine, dining table அது இதுன்னு எல்லாத்தையும் வீடு முழுக்க கொள்ள பொருளா வாங்கிட்டு போடணும். ஏ கீழா, நாளைக்கு கோயில்ல காப்பு கட்ட போறாங்க வண்டி. வீட்டு வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. ஆளுக்கு பாதி பாதி வேலையா செஞ்சிடலாம். எங்க அந்த நெட்டச்சிருக்கிய ஆளை காணும். இத்த பாக்கலையத்த, எங்க போனாலும் தெரியலத்த. சரிட்டி, நீ சோறு குழம்புல ஆக்கி முடிச்சிட்டியா இல்லையா? இந்த நீ போய் பண்ண பாத்திரம் கழுவுறது, இந்த பாயலசுறது, துணி துவைக்கிறது அதெல்லாம் பாத்துக்க என்ன?
அது அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த நீங்கள் ஆட வேண்டும்.
அப்படியே நட்டுச்சி வாட்டே வா, உன்னையே தான் தேடிக்கிட்டு இருந்தேன். இடி வீட்லயே தங்க மாட்டிய, எங்கிட்டி போனேன்?
எத்த நான் தங்குறது இருக்கட்டும், என்னாச்சு உங்களுக்கு? ஏன் ஏன் மூளை வந்துருச்சா? என்னமோ முக்கி முக்கி பேசுறீங்க.
என்னடி என்ன, என்னை பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கா? நாக்குல காயம் வந்திருக்கு அதனாலதான்.
சரி என்ன விஷயம் சொல்லுங்க, எனக்கு வெளியில பல வேலை இருக்கு, எங்க அம்மா வீடு வரையும் போயிட்டு வரணும்.
நல்ல நாள் கெட்ட நாள் கூட ஆத்தா வீட்டுக்கு போய் உட்காந்து கிடக்குற பாரு, அறுபட்டு செடிக்கு. பரடி, இனி ஒரு வாரத்துக்கு உங்க அம்மா வீட்டுக்கு நீ போகவே கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
என்னது ஒரு வாரத்துக்கு போகக்கூடாதா? என்ன அதெல்லாம் என்னால போகாம எடுக்க முடியாது.
அடே போக கூடாதுங்கிறல, அதையும் தாண்டி போனா நெருப்பு பழுக்கப்பட்டு காலில் இழுத்துரும் பாத்துக்க.
என்ன கிழவி ரொம்ப டெரரா இறங்கிருக்கு. கீதாவோட கோக்குமாக்கு வேலையா இது? கிழவி பக்கம் சாஞ்சு பார்க்கும்.
பரட்டி, கோயில காப்பு கட்ட போறாங்க, அதனால வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணணும். இந்தா ஒட்டடை கம்பாக்க கிடக்கு பாரு, எடுத்து எல்லாத்தையும் ஒட்டடை அடிச்சு வை சரியா? அதுதான் ஓ வேலை.
என்னது ஒட்டடை அடிக்கணுமா? ஐயோ கையை காலெல்லாம் வலிக்கும், என்ன செய்யறது? அம்மா அம்மா அம்மா, முடியலையே முடியலையே. எத்த நேத்து இந்த கட்டுல இருந்து அப்படியே குப்புறக்கா கீழே விழுந்துட்டத்தே. இடுப்பு ஒரு பக்கமா வளைஞ்சு போய் கிடக்கத்தே. என்னால நிக்க முடியல, நடக்க முடியல, படுக்க முடியல, உருள முடியல.
அல்ல ஆனா நாக்குக்கு ருசியா திங்கல, அது மட்டும் செய்ய முடியுதா?
என்னால இப்போதைக்கு எந்த வேலையும் செய்ய முடியாது. எப்பா பாப்பா இடுப்பு வலி உயிர போகுதே, என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த இப்பதான் எங்க அம்மா கிட்ட புலம்பிக்கிட்டே இருந்தேன். அவங்க தான் சரி வாமா உன்னைய ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போறேன்னு சொன்னாங்க. உங்க மாமா கிட்ட சொன்னா அவரே நீ அழைச்சிட்டு போவாரு. அதான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். எனக்கு ஒண்ணுன்னா இந்த வீட்டுல பாக்குறதுக்கு யாரு இருக்கா? நான் போறேன் மத்தே.
என்னத்த நிஜமாலுமா தான் இடுப்பு வலியா இருக்குமோ? பாவத்தை ரொம்ப வலியில கஷ்டப்படுறா. நாம வேணா ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போலாமா? டீ இப்பதான் அங்கிருந்து நல்லா இடுப்பை வளைச்சு நிலிச்சு ஆடிக்கிட்டு வந்தா இவ்வளவுக்கா இடுப்பு வலி வரப்போகுது? இவ்வளவு வீட்டு வேலை செய்யறதுக்காண்டி நடிப்பு டீ. இந்த நீ ஓடி போய் ராசாத்தி வீட்டுல உலக்க இருக்கும், அதை வாங்கிட்டு வா. என்ன? ஆ சரிங்க அத்தை, வாங்கியாரேன்.
கீதாக்கா எங்க போறக்கத்த?
ஏமா இந்த வீட்டுக்கு நீ சின்ன மருமவ செல்ல பொண்ணு, உன்னை இப்படி இடுப்பு வலியில துடிக்கையில நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருப்போமா? இந்த அத்தைக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாது. இடுப்பு வலியை குணப்படுத்துற கை வைத்தியம் ஒண்ணு அத்தைக்கு தெரிஞ்சது இருக்கு. அதான் ராசாத்தி வீடு வர அனுப்பி வச்சிருக்கேன். வா வா, அப்படியே கை தாங்கல நான் உன்னை கூட்டி கொண்டு போய் படுக்க வைக்கிறேன்.
உங்களுக்கு ஏன் அத்தை சிரமம்? நானே இப்படியே வந்துக்கிறேன்.
பரவாயில்லம்மா, வாமா. எனக்கு ஒண்ணு நீ செய்ய மாட்டியா?
அம்மா ஐயோ எப்ப புள்ள பிறக்கும்போது கூட இந்த வலி வலிக்கலையே. என்ன செய்வேன்? என் இடுப்பு உடஞ்சு போயிடுச்சுன்னா என்னைய பார்க்க யாரு இருக்கா? அவன் என் அத்தையும் என் அக்காவும் எனக்காக ரொம்ப பாடுபடுறாங்க.
போனவளை இன்னும் ஆளை காணும் பாரு. அம்மாடி அம்மாடி, இப்படி அப்படியே குப்புறப்படுத்துக்க. என்ன கீதா ரொம்ப வலியில துடிக்கிற போல. சிச்சி என்னடி செஞ்ச? இடுப்பு ரொம்ப வலிக்குதா?
அக்கா வந்துட்டியா? வாக்கா வாக்கா வாக்கா, இங்க பாருக்கா எவ்வளவு துடி துடிக்கிறேன்னு. என்னால உட்கார முடியல, எழுந்திருக்க முடியலக்கா. ஐயோ எங்க அம்மாவுக்கு போன் பண்ணி வர சொல்லுக்கா.
அதெல்லாம் எங்கேயும் போக தேவையில்ல. பாரு அத்தை உலக்க வச்சிருக்காங்க பாரு, அதை வச்சு ரெண்டு குத்து குத்துனா போதும், இடுப்பு வலி சரியா போயிடும்.
எது உலக்க வச்சு குத்த போறீங்களா? ஐயோ வேணாம், அளவிடுங்க அளவிடுங்க, நான் போறேன்.
ஏட்டி ஒழுங்கா இப்ப படுக்க போறியா இல்ல ராசாத்தி விட்டு ஏறி மிதிக்க சொல்லட்டுமா? ஆமா இத்த, எங்க அம்மாக்கெல்லாம் இடுப்பு வலினா நான் தான் ஏறி மிதிப்பேன். இதுல எல்லா வலியும் பறந்து போயிடும்.
கடவுளே, இன்னைக்கு சாணியை மிதிக்கிற மாதிரி மிதிச்சு ஏன் சாணியை எடுத்துருவாள் போல இவ்வளவு. எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். இடுப்பலையும் இல்ல, ஒரு வழியும் இல்ல. பாருங்க அத்தை, அக்கா நீ எங்க பாத்துக்க.
டி பாவி, டி வீட்டு வேலை செய்ய சொன்னா இடுப்பு உடைக்கிறது நாடகமா நடிக்கிற நாடகம். உண்மையாலுமே உன் இடுப்பு உடைக்கிற இருட்டி. கீதா நீ அந்த ரெண்டு கையும் புடி, நான் அந்த ரெண்டு காலையும் பிடிச்சுக்கிறேன். நல்ல ஓங்கி நாலு குத்து குத்துக்கத்த. ஆத்தா வீட்டுக்கு கிளம்புறியா? ஆத்தா வீட்டுக்கு இனி உன் ஆத்தா வீட்டுக்கு போவ.
ஐயோ கிழவி, அளவிட அளவிட, இனி நான் எங்கேயும் போகல கிழவி.
போய் சொன்னா இப்படித்தான் நடக்கும். சும்மாலுமே இவளுக்கு மேலுக்கு முடியலன்னு வீட்டை அப்படியே திறந்து போட்டு வந்து போட்ட மாதிரி. ஐயோ மாமா கொடுத்த ரூபாயை வேற கட்டில மேலே வச்சோம். நீங்க இவளை பாருங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
கிழவி கிழவி விட்டுட்டு கிழவி, நான் பாவ கிழவி.
நீ இன்னைக்கு விட போறதே இல்லடி. என்னது இது? அத்தையும் மாமாவும் கொடுத்த பணத்தை காணோம். ஏன் நான் போனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா?
இல்லையாம்மா, நாங்க ரெண்டு பேரும் இங்கே தானே இருக்கோம், யாரும் வரலையா? ஏமா?
அது ஒண்ணும் இல்ல, பணத்தை காணோம்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? அத்தையும் மாமாவும் எடுத்து வச்சிருப்பாங்களா? எப்படி கேக்குறது? எப்ப பாருங்க உங்க மருமையனை, என்னைக்கு இல்லாத இன்னைக்கு வந்து வா வீட்டுக்கு போலாம் வா வீட்டுக்கு போலான்னு கூப்பிடுறாருப்பா. இப்படி நாளா நான் அங்கேயே இருந்தேன். ஆத்தலுக்கு ரொம்ப முடியலையா, அதனால நீ கூப்பிடுறாருப்ப.
திடீர்னு என்ன வந்தது அவனுக்கு? அதெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லு. இங்க இருந்து கூப்பிட்டுட்டு போற மாதிரி கூப்பிட்டுட்டு போவான், போய் அப்புறம் அடிச்சு அனுப்புவான். எதுக்கு?
எப்ப நீங்களே சொல்லுங்கப்பா, நான் எப்படிப்பா அண்ணனையும் மைனியும் விட்டுட்டு போறது? நாளா எங்கேயும் போக மாட்டேப்பா. மைனி மைனி நீங்க சொல்லுங்களா மைனி? உங்க அண்ணன் நீங்க சொன்னா கேப்பாரு மைனி. என்னம்மா சொன்ன? என்ன சொன்ன? எனக்கு எதுவும் கேட்கல. என்ன மைனி, என்ன யோசனையில இருந்தீங்க? வீட்டுக்காரர் என்னைய வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறாரு, நான் எப்படி உங்க எல்லாரையும் விட்டுட்டு போவேன் சொல்லுங்க? அங்க போய் என்ன மைனி செய்யறது நானு? அங்க அவரே வான கூப்பிடையில போகாம இருக்க கூடாதுமா. அப்புறம் நாலு பேர் எப்படி உன்னை அந்த ஊர்ல மதிப்பாங்க? மைனி இத்தனை நாளா நானே வார வாரேன்னு சொல்லி அவர் வந்து கூப்பிடவே இல்லை. இப்ப உங்க ஆத்தலுக்கு முடியலன்னு வந்து கூப்பிட்டா நான் போகணுமா?
நாங்க போனாலும் இனி யாரும் மதிக்க மாட்டாங்க மைனி. ஒரு 4 நாளைக்கு தானே அவங்க அம்மாவுக்கு முடியலன்னு தானே வந்து கூப்பிடுறாரு. இப்ப போகல, அப்புறம் நாளைக்கு உன் அப்பனுக்கும் அம்மாவுக்கும் முடியலன்னா அவரு உன்னைய அனுப்ப மாட்டாரு. ஆம்பளைங்க புத்தி அப்படித்தான், வச்சுக்கிட்டே வஞ்சம் தீப்பாங்க. என்ன மாமா, நான் சரியா சொல்றேனா?
நீ சொன்னா சரியாத்தாமா இருக்கும்.
மைனியே சொல்லிடுச்சு, போமா, உன் நல்லதுக்கு தானே சொல்லுது. மைனி உங்களுக்கு அன்னைதான் போறேன். அங்க போய் அந்த மனுஷன் ஏதாவது வம்பு பண்ணாரு அவ்வளவுதான். மிச்ச பணத்தை யார் எடுத்திருப்பா? யாருக்கிட்ட இப்ப கேக்குறது? எனக்கு என்ன பண்றதுனே தெரியலையே. வீட்டுல உள்ள ஆளுகளை கேட்டா சண்டை தான் வரும். தங்கமயில வீட்டுக்காரு சீச்சி, அவர் அப்படி இப்படின்னு பேசுவாரே தவிர ரொம்ப நல்ல மனுஷன். இப்ப பணம் காணாம போச்சுன்னு தெரிஞ்சா என் அப்பனை வர வச்சு நான் தானே பணத்தை எடுத்து கொடுத்துட்டோம்னு நினைப்பாங்க. என்னது இது எனக்கு வந்த சோதனை? கொஞ்ச நேரம் சிரிச்சதுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டமா? ஐயோ கடவுளே, நெஞ்சே வெடிக்குதே.
என்னமாச்சு?
இல்ல மாமா, ஒன்றும் இல்லை. மத்தியானத்துக்கு என்ன சோறாக்குறது குழம்பு வைக்கிறதுன்னு யோசிச்சேன். கோழி குழம்பு இருக்கா இல்லை தீந்துடுச்சா? தீந்துடுச்சுத்தே. சரி சரி, அடுத்து நான் என்ன சமைக்கணும்னு பாத்துக்கிறேன். அதான் தங்கமயில அவ புருஷனும் ஊருக்கு போறாங்கல்ல, அவ எடுத்துட்டு போவா, சோறு குழம்பு ஆக்கி அவளுக்கு கட்டி கொடுத்து அனுப்புறேன். என்ன வேற எதுவும் வேலை இருந்தா பாரு. ஆ சரிங்க அத்தை.